பார்க்கறதுக்கே ஆக்ரோஷமாக காட்சியளிக்கும் மயான காளி. ஆமாங்க, பாக்குறதுக்கு ஆக்ரோஷமா இந்த அம்மன் காட்சி தந்தாலும் இந்த அம்மன் கிட்ட உருகி நின்னு என்ன வேண்டிக்கிட்டாலும் உடனே நடக்கும்னு இங்க வந்து வேண்டிக்கிற மக்கள் எல்லாருமே சொல்றாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த கோவில்ல காலையிலேயே ரத்தத்தால காளிக்கு அபிஷேகம் நடக்குமாங்க. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு அங்க அன்னதானமும் போடுவாங்களாங்க. பக்தர்களோட வேண்டுதல்கள் நிறைவேறுனா இங்க நேர்த்திக்கடனா காளிக்கு கெடா வெட்டி பொங்க வச்சு வழிபடுறாங்க. எப்பேற்பட்ட நோய் பிரச்சனை இருந்தாலும் இந்த அம்மனை வார வாரம் வந்து தரிசிச்சா எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துடும்னு இங்க வர மக்கள் எல்லாருமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் அவங்களோட வேண்டுதல்களை வேண்டிக்கிட்டு எலும்புச்சம்பளம் வாங்கி அம்மன் சூலத்துல குத்தி அம்மனை வேண்டிக்கிட்டு போறாங்க. இந்த கோவில்ல சிவலிங்கம், நாகம்மா, சோனைமுத்து ஐயா, காவல் தெய்வமான கருப்பணசாமி ஐயா, கால பைரவரும் இருக்காங்க. சுடுகாடுனாலே எல்லாருமே பயப்படுவாங்க. ஆனா சுத்தியிலும் பிணம் எரியிற சுடுகாட்டு மத்தியில திறந்த வெளியில இருக்கிற இந்த மயானக்காளி அம்மனை மக்கள் அனைவரும் பார்க்க வராங்க. அவங்களோட குறைகளை சொல்லி வேண்டிக்கிட்டு போறாங்க. உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா இந்த தத்தனேரி சுடுகாட்டு காளியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களோட குறை எல்லாமே தீர்ந்துடுங்க.